ஓம் Agathiyar திருவடிகள் போற்றி.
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 ஓம் Agathiyar திருவடிகள்
ஓம் Agathiyar திருவடிகள் போற்றி.
ஓம் Agathiyar திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள்.
ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள்.
ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள்.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள்.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள்.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள்.
ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள்.
ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள்.
ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் பதஞ்சலி முனிவர்.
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 ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள்.
ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள்.
ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள்.
நான் சொன்ன இந்த மகான்களெல்லாம் மிகப்பெரிய ஞானிகள், எதையும் செய்யக்கூடியவர்கள். ஆனால் எதையும் எதையும் தரக்கூடியவர்களும் எதையும் செய்யக்கூடியவர்களும் ஆவார்கள். யாருக்கு? அன்பர்களுக்கு. தினமும் நாம ஜபம் செய்ய செய்ய வேண்டும். காலை எழுந்து எழும்போதே ஓமகத்தீசா, நந்தீசா, திருமலை தேவா, கரூர் தேவா, இப்படி ஞானிகள், முதுபெரும் ஞானிகள் நாமத்தை சொல்ல வேண்டும். நோக்கம் இல்லற சிறக்கமா, இல்லறம் நல்லபடி நடக்க வேண்டும், பிள்ளைகள் நல்லபடி படிக்க வேண்டும், மனைவி மக்கள் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி வர வேண்டும், வயது வந்த பிள்ளைகளுக்கு தடையெல்லாம் திருமணம் நடக்க வேண்டும், உத்தியோகம் கிடைக்க வேண்டும் என்று கேட்க வேண்டும். இல்லறத்தார்கள். இது கணவன் மனைவிக்கு உடல் ஆரோக்கியம் இருக்க வேண்டும் கேட்க வேண்டும். மறுபடியும் என்ன கேட்க வேண்டும்? பசித்த ஏழைகளுக்கு பசியாற்றக்கூடிய வாய்ப்பு தர வேண்டும் என்று கேட்க வேண்டும். விருந்து ஓசரிக்கின்ற பண்பு வேண்டும் என்று கேட்க வேண்டும். புலால் உண்ணுகின்ற பழக்கத்தை விடுபட வேண்டும் என்று கேட்க வேண்டும். உன் திருவடி என்று மறவாதிருக்க அருள் செய்யணும்னு கேட்க வேண்டும். உன் திருவடி என்று மறவாதிருக்க அருள் செய்யணும்னு கேட்டாலே ஒன்று, அந்த ஒன்று அந்த ஒரு வேண்டுகோளே போதும். உன் நாமத்தை சொல்லுதலும் உன் திருவடியை நான் மானசீகமாக தினம் பூசிக்கவும் நீர் எனக்கு அருள் செய்ய வேண்டும், அது ஒன்றே எனக்கு போதுன்றான். அது ஒன்று பெற்றவன் எல்லாம் பெற்றான் என்று பொருள்படும். உன் நாமத்தை சொல்லுதலும் உன் திருவடியை மானசீகமாக பூசித்தலும் ஆகிய பண்பு, அந்த எண்ணத்தை மட்டும், அந்த வாய்ப்பை மட்டும் எனக்கு தந்துள்ள வேண்டும். அது ஒன்றை நான் பெற்றுவிட்டால் போதும், உலகத்தில் எதை நான் செய்து விடுவேன், எதையும் என்னால் எனக்குள்ளே கடமையை நான் செம்மையாக செய்வேன். இல்லறமும் செம்மையாக இருக்கும், துறவரமும் செம்மையாக இருக்கும். இல்லறத்திலிருந்து கொண்டே ஒருவன் துறவரத்தை மேற்கொள்ளலாம். இல்லறம் தடை இருக்க முடியாது. விஷயம் தெரிந்தவனுக்கு இல்லறம் மிகப்பெரிய அவசியம். விஷயம் தெரிந்தவன் என்ன செய்வான்? மனைவி மக்களை பயன்படுத்தி, மனைவி மக்கள் சுற்றத்தார் தாய் தந்தை இவர்களுக்கு பயன்படுத்திக் கொள்வார். அவர்கள் துணை கொண்டே நாளுக்கு நாள் தினம் பூஜை செய்வான். தினம் பூஜை செய்து விருந்து உபசரிப்பான், பசி தலைக்கு பசியாற்றுவான். ஆனால் புலால் உண்ணக்கூடாது. புலால் உண்டால் இறையருள் பெறுவது தடையாகும். இது பல கூட்டத்தில் நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு உயிரை கொண்டு உண்ணுகிறவர்களுக்கு அருள் இறையருள் பெறுவது தடையாகும்.
நேற்று வரை ஒன்று இருந்தாலும் இன்று மாற்றிக்கொள்ளலாம். பல முறை சொல்லியிருக்கிறேன். ஞானிகள் ஆசி இல்லாமல் எதையுமே சித்தி பெற முடியாது. ஞானிகள் ஆசி இருந்தால் தான் பிள்ளைகளுக்கு படிப்பு வரும், பிள்ளைகள் நல்ல திருமணம் நடக்கும், பிள்ளைகள் உத்தியோகம் இருக்கும். ஞானிகள் ஆசி இருந்தால் சொந்த வீடு இருக்கும். ஞானிகள் ஆசி இருந்தால் விவசாயம் நல்லபடி செய்யலாம். ஞானிகள் ஆசி இருந்தால் உத்தியோகம் தடையில்லாமல் அமையும். ஞானிகள் ஆசி இருந்தால் விவசாய வியாபாரம் தடையில்லாமல் நல்ல நல்லபடி லாபமாக லாப லாபகரமாக அமையும். செய்யும் தொழிலும் நல்லபடி இருக்கும். ஞானிகள் ஆசி இருந்தால் உடல் ஆரோக்கியம் இருக்கும். ஞானிகள் ஆசி இருந்தால் துன்பத்தை கண்டு அஞ்சா நெஞ்சம் இருக்கும். ஞானிகள் ஆசியால் தான் அச்சமில்லா வாழ்வு வரும். நோய் வரத்தான் செய்யும், முதுமை வரத்தான் செய்யும். ஆசான் அகத்தீசன் பெருமையை பேசியிருக்கிறேன், ஞானிகள் ராமலிங்க சாமி பெருமையை பேசியிருக்கிறேன். எந்தெந்த வகையில் பேசணுமோ, இப்போ தஞ்சையில் சென்றால் கரூர் பெருமை பெருமை கரூர் முனிவன் பெருமையை பேசுவேன். சேலம் சென்றால் தஞ்சைமடை சித்தன் பெருமையை பேசுவேன். யார் யார் எதை விரும்புகிறார்களோ, ராமலிங்க சாமியில் பட்டிருந்தால் ராமலிங்க சாமி புகழ்ந்து பேசுவேன். மாணிக்கவாசன் பட்டிருந்தால் மாணிக்கவாசன் புகழ்ந்து பேசுவேன். திருஞான மீது திருஞான சம்பந்தன் மீது பற்றியிருந்தால் திருஞான சம்பந்தனை புகழ்ந்து பேசுவேன். ஞானிகள் அத்தனை அத்தனை ஞானிகள் அத்தனை பேரும் ஒரே தன்மையானவர்கள். அத்தனை பேரும் மரணமில்லா பெருவாழ் பெற்றவர்கள். எதையும் செய்யும் வல்லமை உள்ளவர்கள். எதையும் கொடுப்பார்கள். மரணமில்லா பெருவாழ்வும் தருவார்கள். அப்பேற்பட்ட